போர் எங்கே தொடங்க வேண்டும் என்பதை நீங்களே தீர்மானியுங்கள், முடிவை நாங்கள் சொல்கிறோம். பாகிஸ்தான் பகிரங்க அழைப்பு. 10 நாட்கள் கூட தாக்குப்பிடிக்க முடியாது பாகிஸ்தானுக்கு, இது திறந்த நரக வாசல், எச்சரிக்கும் வல்லுநர்கள். உக்ரைனில் களமிறங்கும் america, அதிர்ச்சியில் ரஷ்யா, என்ன நடக்குது எனும் மயக்கத்தில் உலக நாடுகள். மக்கள் 91% பேர் உணவுக்காக தவிப்பு.
இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
ஜம்மு காஷ்மீரில் pahalgam சுற்றுலா தலத்தில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் மீது குற்றச்சாட்டுகளை சுமத்தியது. இந்தியாவின் இந்த குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்க பாகிஸ்தான் ராணுவ செய்தி தொடர்பாளர் லெப்டினன்ட் ஜெனரல் அகமது ஷெரீப் சௌத்ரி தெரிவித்த கருத்து மேலும் பதற்றத்தை அதிகரித்துள்ளது. இந்தியா எங்களை தாக்கும் எதையும் முயற்சி செய்தால் நாங்கள் முழுமையாக தயாராக இருக்கிறோம். தரை, வானம், கடல் மூன்றிலும் பதிலடி அளிக்க தயாராக இருக்கிறோம். அதே நேரத்தில் பாகிஸ்தான் தன் மீது தாக்குதல் நடந்ததற்கான ஆதாரங்களை கேட்கும் விதமாக எல்லை கட்டுப்பாட்டு கோட்டிலிருந்து 230 கிலோமீட்டர் தொலைவில் நடந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தான் எப்படி பொறுப்பானது என்பதை இந்தியா சில நிமிடங்களில் எவ்வாறு தீர்மானிக்கிறது என கேள்வி எழுப்பியுள்ளது. இந்தியா தாக்குதல் நடத்தினால் அதற்கு பயங்கரமான பதிலடி கொடுக்கப்படும். போர் எங்கே தொடங்க வேண்டும் என்பதை குறித்து இந்தியா முடிவு செய்யட்டும், ஆனால் அது எங்கே முடியும் என்பதை நாங்கள் முடிவெடுப்போம் என தெரிவித்தார். இந்த கருத்து இந்தியாவை பொறுத்தவரையில் சற்று ஆத்திரத்தை மேலும் அதிகரித்திருக்கிறது. ஆனால் இங்கு சில விடயங்களையும் ஆராய வேண்டும். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய இரு நாடுகளும் அணு ஆயுதங்களை வைத்திருக்கும் நாடுகள் என்பது அனைவருக்கும் தெரிந்த உண்மை. இந்தியா 1974 ஸ்மிலிங் புத்தா எனும் பெயரில் தனது முதல் அணு சோதனையை நடத்தியது. பாகிஸ்தான் 1988 அதன் சோதனையை செய்தது. தற்போது இந்தியாவிடம் 172 அணு ஆயுதங்கள், பாகிஸ்தானிடம் 170 அணு ஆயுதங்கள் உள்ளன. இரு நாடுகளும் அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்ற ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. ஒவ்வொரு வருடமும் ஜனவரியில் இந்த பட்டியலை பரிமாறி வருகின்றனர். இருப்பினும் அணு ஆயுதங்களின் பரவலை தடுக்க உலகளாவிய NPT ஒப்பந்தத்தில் இரு நாடுகளும் கையெழுத்திடவில்லை. இராணுவ வலிமையை பொறுத்தவரை இந்தியா முன்னிலையில் உள்ளது. இந்தியாவிடம் 14,75,000 இராணுவ வீரர்கள் இருக்கும் நிலையில் பாகிஸ்தானிடம் வெறும் 6,50,000 இராணுவ வீரர்கள் உள்ளார்கள். இந்தியாவின் பாதுகாப்பு பட்ஜெட்டை பொறுத்தவரை 81 பில்லியன் டாலர்களை இந்தியா ஒதுக்கியுள்ளது. ஆனால் பாகிஸ்தான் வெறும் 7 பில்லியன் டாலர்களையே ஒதுக்கியுள்ளது. இதேபோல கவச வாகனங்கள், பீரங்கிகள் பாகிஸ்தானிடம் குறைவாகவே உள்ளது. இந்தியாவின் இராணுவம், பொருளாதாரம் மற்றும் பாதுகாப்பு வசதிகள் பாகிஸ்தானை விட பல மடங்கு மேலாக உள்ளது. ஒரு முழுமையான போர் ஏற்பட்டால் பாகிஸ்தானால் 10 நாட்கள் கூட தாக்குப்பிடிக்க முடியாது என பாதுகாப்பு வல்லுநர்கள் மதிப்பீடு செய்கிறார்கள். பாகிஸ்தானில் ஏற்கனவே பொருளாதார நெருக்கடி நிலவுகிறது. சர்வதேச கடன் சுமைகள், உயர்ந்த வட்டி விகிதங்கள், ரூபாவின் வீழ்ச்சி ஆகியவை காரணமாக அந்த நாடு தகராறான நிலைமையில் உள்ளது. இந்த நிலையில் போர் ஆரம்பித்தால் பாகிஸ்தானுக்கு அது திறந்த நரக வாசலாகவே இருக்கும் என கருத்துக்கள் வலுத்துள்ளன. இதற்கிடையில் தற்போதைய பதற்ற சூழ்நிலையில் பாகிஸ்தான் தன் வானொலி சேவையில் இந்திய பாடல்களை ஒளிபரப்புவதை தடை செய்துள்ளது. இது கலாச்சார அளவிலும் ஒரு வகை யுத்தம் போலதான் விளங்குகிறது. மறுமுனையில் பிரித்தானியா india மற்றும் பாகிஸ்தான் இடையிலான மோதலை சமாதானமாக முடிக்க பேச்சுவார்த்தையை மீண்டும் தொடங்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. உலக நாடுகளின் கவனத்தையும் இந்த நிலை பெற்றுவிட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. உலகை உலுக்கிய ரஷ்யா உக்ரைன் போர் 3 ஆண்டுகளை நெருங்கி வருகிறது. ஆயினும் இப்போது அந்த போருக்கு பின்னால் இருக்கும் மற்றொரு முக்கிய காரணம் வெளியிடப்பட்டுள்ளது. america மற்றும் உக்ரைன் இடையே கையெழுத்தான புதிய ஒப்பந்தம் உலகத்தின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இதன்படி உக்ரைனின் முக்கியமான மற்றும் அரிதான கனிமங்களை வெட்டியெடுக்க america முழுமையான உரிமையை பெற்றுள்ளது. மாற்றாக உக்ரைனுக்கு போரில் தொடர்ந்து ஆதரவு அளிக்க america உறுதியளித்துள்ளது. 2025 ஏப்ரல் 29ஆம் தேதியன்று america மற்றும் உக்ரைன் இடையே கையெழுத்தான இந்த ஒப்பந்தத்தில் கீழ்காணும் அம்சங்கள் முக்கியமானவை. முதலாவது அரிய வகை கனிமங்கள், அதாவது titanium, uranium, lithium, graphite, manganese போன்றவை. இரண்டாவது எரிவாயு மற்றும் எண்ணெய் வளங்களும் சேர்த்துக் கொள்ளப்பட்டுள்ளன. இதனால் அமெரிக்க நிறுவனங்களுக்கு நேரடி மின்சார சுரங்க உற்பத்தி அனுமதிகள் வழங்கப்படும். இதனால் போரில் உதவி என்ற பெயரில் உக்ரைன் மீது america பொருளாதார ஆட்சி பெற்றதாக விமர்சனம் எழுந்துள்ளது. இது பற்றி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறுகையில், உக்ரைனுக்கு அளித்ததை விட அவர்களிடமிருந்து நாங்கள் அதிகம் பெற்றுள்ளோம். முதலீட்டுக்கான பலன்களை பெறாமல் இருக்க america முட்டாள் அல்ல. இந்த ஒரு வரி ஒப்பந்தத்தின் பின்னணி ஆணித்தரமாக உள்ளது என்றார். இந்த நிலையில் america தனது ஆதரவுக்கு பதிலாக பெரும் இயற்கை வளங்களை கைப்பற்றியுள்ளது என்பது தற்காலிக உதவி அல்ல, நிலையான ஆதிக்கம் என சில நாடுகள் கருதுகின்றன. ஏனெனில் உலகில் கிடைக்கும் அனைத்து அரிய வகை கனிமங்களின் 5% உக்ரைனில் உள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. சில முக்கிய கனிமங்களான விமானங்கள், ஏவுகணைகள், வலுவான உதிரிப்பாகங்கள் தயாரிக்க பயன்படும் டைட்டானியம் மற்றும் அணுசக்தி உற்பத்தி, ஆயுதங்களுக்கு தேவையான யுரேனியம் மற்றும் மின்வாகன பேட்டரிகளுக்கு அவசியமான லித்தியம் மற்றும் கிராஃபைட் ஆகியனவும், அதனுடன் இரும்பு உற்பத்தி பேட்டரிகளுக்கு தேவையான மாங்கனீஸ் ஆகியவை உக்ரைனில் உள்ளது. உலக நாடுகள் தற்போது மின்னணு வாகனங்கள், நவீன மருத்துவ உபகரணங்கள் மற்றும் தொழில்நுட்ப ரீதியான வளர்ச்சிக்கு இந்த கனிமங்களை பெரிதும் தேடுகின்றன. இயற்கை வளங்களில் முதலீடு செய்வது என்பது பொதுவான நடைமுறைதான். ஆனால் ஒரு போரில் உள்ள நாட்டை அதன் பாதுகாப்பு தேவை என்ற பெயரில் உள்நுழைந்து முக்கியமான வளங்களை அந்நிய ஆட்சிக்கு ஒப்படைப்பது குறித்து பல விமர்சனங்கள் எழுந்திருக்கிறது. நாம் உங்களுக்கு ஆயுத உதவி தருகிறோம், அதற்கு பதிலாக உங்கள் நிலத்தில் உள்ள கனிமங்களை எங்களுக்கு விடுங்கள் என்ற விதமாகவே இந்த ஒப்பந்தம் அமைந்துள்ளது என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. ஒருபுறம் உக்ரைன் தற்போது ரஷ்யாவுடன் நடக்கும் போரை எதிர்கொள்ள அமெரிக்காவின் நிதி மற்றும் ஆயுத உதவியை தொடர வேண்டும் என்பதற்காக இந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டதாக கூறப்படுகிறது. ஆனால் இது ஒரு புதிய அடிமைத்தனம் எனவும் நாடு இறந்து போன பின்னர் நிலத்தை விற்றதற்கு சமன் எனவும் விமர்சிக்கப்படுகிறது. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் உக்ரைனில் america வர்த்தக மற்றும் புவியியல் ஆதிக்கத்தை பெறும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. இது உக்ரைனில் உள்ள பசுமை தொழில்நுட்ப வளங்களை கட்டுப்படுத்தும் எதிர்காலத்தில் நவீன தொழில்நுட்பங்களை america ஏகாதிபத்தியமாக வழிநடத்தும் உக்ரைனின் சுயாதீன பொருளாதாரம் அடுத்த 10 ஆண்டுகளுக்குள் கைகூட வாய்ப்பு குறைந்துவிடும். உக்ரைனில் உள்ள சில சமூக அமைப்புகள் மற்றும் அரசியல் விமர்சகர்கள் இந்த ஒப்பந்தத்தை நாட்டின் வளங்களை விற்ற கொடுமை என கண்டிக்கின்றனர். போரால் அனாதையாகிய மக்கள், இடம்பெயர்ந்த குடும்பங்கள், இந்த நேரத்தில் நடந்த இந்த வள ஒப்பந்தம் உண்மையில் மனிதநேயம் குறைந்த அரசியல் செயல் எனவே கூறப்படுகிறது. உலக நாடுகள் நட்பு, ஆதரவு, மனித உரிமைகள் போன்ற வார்த்தைகளை முன்வைத்து செயற்பட்டாலும் பின்னணியில் வளங்களின் சூழ்ச்சி என்பது மறுக்க முடியாத உண்மை. உக்ரைனும் அதன் இயற்கை வளங்களும் தற்போது பிழைப்புக்காக ஒப்பந்தங்களை ஏற்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன. இதன் விளைவுகள் இன்னும் கொஞ்ச நாளில் வெளிவரும். உண்மையான ஆதரவை வெளிக்காட்டியதா அல்லது உள்நாட்டை உற்பத்தி மையமாக மாற்றியதா என்பதற்கு வரலாறே பதில் சொல்வது உறுதி. காசா பகுதியில் மக்கள் கடுமையான உணவு பற்றாக்குறையால் தவித்து வருவதாகவும் அந்த பகுதியை ஐக்கிய நாடுகள் அமைப்பு உத்தியோகபூர்வமாக பஞ்சமண்டல பகுதியாக அறிவிக்க வேண்டும் எனவும் காசா சுகாதார அமைச்சகம் வலியுறுத்தியுள்ளது. சுகாதாரத்துறை தலைமை இயக்குநர் முனீர் அல் ஃபராஷ் நேற்று அளித்த பேட்டியில் காசா மக்கள் 91% பேர் போதிய உணவின்றி தவிக்கின்றனர். 65% மக்களுக்கு சுத்தமான குடிநீரே இல்லை. 92% குழந்தைகள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள் தீவிர உணவு தொல்லை எதிர்கொள்கிறார்கள். இது அவர்களின் உயிருக்கு நேரடியான ஆபத்து எனவும் தெரிவித்துள்ளார். காசா சுகாதார அமைச்சகம் உலகளாவிய மருத்துவ மனிதாபிமான அமைப்புகள் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்களிடம் போரால் பாதிக்கப்பட்ட பாலஸ்தீனிய குழந்தைகளுக்காக ஒரு வாரத்துக்கு தொடர்ந்து ஆதரவு இயக்கங்களை அனுப்ப வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. அத்துடன் உலக நாடுகளில் உள்ள மருத்துவ நிறுவனங்கள் கீழ்காணும் உதவிகளை வழங்க வேண்டும் என கேட்டுள்ளது. அவசர மருத்துவ குழுக்கள், மருந்துகள், முதலுதவி பெட்டிகள், பிற சுகாதார உபகரணங்கள். மேலும் காசா மீது விதிக்கப்பட்டுள்ள தடைகளை முடிவுக்கு கொண்டு வர சர்வதேச அரசாங்கங்களும் அமைப்புகளும் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுள்ளது. காசா சுகாதார அமைச்சகம் வெளியிட்டுள்ள தகவலின்படி மார்ச் 18 முதல் தற்போது வரை காசா பகுதியில் 2300க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 6000த்திற்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளனர். இந்த தாக்குதல்கள் மார்ச் 1ஆம் தேதி முடிவடைந்த america தலைமையிலான சமாதான ஒப்பந்தத்தை கமாஸ் நிராகரித்ததை தொடர்ந்து இஸ்ரேல் தாக்குதல் தொடங்கியதற்கு பிறகு நடந்தவை. தாக்குதல்களில் ஒரு பகுதியாக இஸ்ரேல் காசா பகுதியில் உள்ள உவர் நீரை குடிநீராக மாற்றும் நிலையத்திற்கு மின்சாரம் வழங்குவதை நிறுத்தியுள்ளது.
இதனால் குடிநீர் பற்றாக்குறையும் பெருகியுள்ளது. மேலும் மனிதாபிமான உதவிகள் கொண்டுவரும் லொரிகள் காசா பகுதிக்கு நுழைய அனுமதி மறுக்கப்பட்டதனால் மக்கள் சிக்கலில் சிக்கியுள்ளனர். உணவு, குடிநீர், மருந்து ஆகிய அடிப்படை தேவைகள் கிடைக்காத நிலையில் காசா மக்கள் தற்போது மனிதாபிமான பேரழிவை எதிர்கொள்கின்றனர். சிறுவர்கள் மற்றும் பெண்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சூழ்நிலையில் காசா பகுதியை பசிப்பற்ற பகுதியாக ஐநா உத்தியோகபூர்வமாக அறிவிக்க வேண்டும் எனவும் உலக நாடுகள் உடனடியாக செயற்பட வேண்டும் எனவும் காசா சுகாதாரத்துறை வலியுறுத்தியுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.